Hi friends, welcome to KBC Samaiyal. இந்த கிளைமேட்டுக்கு நம்ம வாழைக்காய் வச்சு ஒரு சூப்பராக நல்ல கிறிஸ்பியாக 10 நிமிஷத்தில் வாழைக்காய் வச்சு சூப்பரான சிப்ஸ் வந்து செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து 3 வாழைக்காய் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா பருவம் வாழைக்காவாக நல்லா 3 வாழைக்காய் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய்க்கு மேலே உள்ள தோலை வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இதே போல் எல்லா வாழைக்காயிலையும் தோலை மட்டும் எடுத்துக்கலாம். வந்து வாழைக்காய் எல்லா தோலையும் வந்து சீவி வந்து வச்சுட்டேன். ரொம்ப நேரம் நீங்கள் சீவி வந்து வச்சிடாதீங்க, கருக்க ஆரம்பிச்சிடும். இப்போவுமே வந்து லைட்டாக வந்து கருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து சீவி வந்து எடுத்துக்கலாம். ஒரு சீவில் வந்து எடுத்துருக்கேன். இதை வச்சு தான் நம்ம சீவி போகிறோம். சீவி எடுத்துப்போம். இப்போ இந்த மாதிரி நம்ம சீவி வந்து எடுத்தாச்சு. நல்லா இன்றைக்கி நம்ம வந்து நீள நீளமாக வந்து போட்டு சிப்ஸ் வந்து பிடிக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா மெல்லிஸாக வந்து சீவணும். நல்லா நான் அன்றைக்கி நீளமாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கூட சீவி வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சீவி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் நம்ம மீதி இருக்கிற வாழைக்காவையும் சீவி வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து நிறைய வாழைக்காயில் பொரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 வாழைக்காய் மட்டும் சீவி வச்சுட்டு பொரிச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சீவிக்கோங்க. நம்ம சீவி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து கருத்துரும், நல்லா இருக்காது. நான் வந்து 3 வாழைக்காய் எடுத்துக்கனாலும் மொத்தமாக வந்து சீவி வந்து எடுக்கிறேன். வாழைக்காய் சீவும் போதே கடையில் வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். 3 வாழைக்காவையும் சீவி வந்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நீளமாக சீவி வச்சு நல்லா மெல்லிசாக இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும், நமத்து போகாமல் இருக்கும். இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடையில் வந்து எண்ணெய் ஆல்ரெடி சூடு பண்ணி தான் வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடு நல்லா இருக்கணும், அப்போ தான் போட்டோடனே நல்லா வேகும். பொரிச்சுக்கலாம். பாருங்கள், போட்டோன்னே இந்த மாதிரி வந்து நமக்கு பபுள்ஸ் வந்து வரணும். ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் போடும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு 2 தடவை 3 தடவையாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நிறைய ஒரே நேரத்தில் போட்டிங்கன்னா வேகாமல் ஆகிடும். நான் வந்து எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டேன். இப்போ ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். கரிஞ்சிடக்கூடாது, நல்லா வந்து செவந்து வந்து வரணும். இந்த எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே வந்து அடங்கணும். இந்த லைட்டாக வெந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் மெதுவாக அந்த மாதிரி பரட்டி போட்டுக்கலாம். இப்போ இதே போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஸ்டேஜில் இருந்தால் போதும், எடுத்து வச்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடச்சிட்டு நமக்கு. மீதி இருக்கிறதையும் இதே போல் போட்டு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். ஒவ்வொன்றா வந்து தனித்தனியாக வந்து போட்டுக்கலாம். ஏன்னா வாழைக்காய் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி வந்து இருக்கும். நம்ம மொத்தமாக போடும் போது எல்லாம் ஒன்று ஒட்டி ஒட்டி இருக்கும்.
இதையும் ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சிப்ஸுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எடுத்து வச்சுருவோம். எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். எண்ணெயெல்லாம் குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நமத்து போகாது. கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சுட சுட நல்லா கிறிஸ்பியாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ மீதி இருக்குது இதே போல் நம்ம பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு எடுத்துட்டா செம்ம கிறிஸ்பியாக வந்துருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையில் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்துருவோம். அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா வந்து பிடிக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்ல காரமாக சாப்பிடுவீங்கன்னா நிறையவே சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த மிளகுத்தூளையும் சேர்த்துப்போம். மிளகுத்தூள் சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சமாக வந்து மேகி மசாலா சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். சாப்பிடும்போது லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மையோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் இந்த மாதிரி தூவிட்டுடலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் இந்த சிப்ஸை வந்து பொரிச்ச உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா லைட்டாக எண்ணெய் இருக்கும், அந்த மசாலா உப்பு எல்லாமே அந்த பிடிச்சிருக்கும். குலுக்கி விட்டுறாதீங்க, குலுக்கி விட்டிங்கன்னா உடைய ஆரம்பிச்சிரும். ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வந்து பொரிச்சிருந்தால் இந்த அளவுக்கு வந்து உடையாது. நம்ம நீள நீளமாக பொரிச்சிருக்கறனால கொஞ்சம் உடையும். அது வந்து மெதுவாக ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த சிப்ஸில் எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நீங்கள் வந்து குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த வத்தல் தூளி மிளகு தூளி மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உப்பும் இந்த சாட் மசாலா இல்லைனா வந்து மேகி மசாலா போட்டுக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து வத்தத்தூள் மிளகுத்தூள் எதுவுமே போடலை, தனியாக வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். வீட்டில் பெரியவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் இந்த வத்தத்தூள் மிளகுத்தூள் எல்லாமே வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு என்னுடைய வாழைக்காய் சிப்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ சர்வ் பண்ணிடலாம். நம்ம எல்லா வாழைக்காய் சிப்ஸும் எடுத்து வச்சுட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த மசாலாவோட சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்களே பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, நமத்து போகாது. இந்த கிளைமேட்டுக்கு வந்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதில் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.